பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும் தென்காசி.
ஆனால் இங்கே கோயம்புத்தூர் கோட்டை வந்து admk கோட்டை தான், உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லா சட்டசபை தொகுதியும் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் admk தான் பிடிச்சிருக்கு. இந்த முறை எம்பி எலெக்ஷனோட சட்டசபை தேர்தல் வேறுங்க, எம்பி எலெக்ஷன் வேறுங்க. எம்பி எலெக்ஷன் போது எப்பவுமே dmk தான் போன டைம் கம்யூனிஸ்ட் வந்து எம்பி நடராஜன் போட்டிட்டார், அவர் வெற்றி பெற்றார். இந்த டைம் முறை வந்து dmk போட்டிடுது. அதனால் வந்து கணபதி ராஜ்குமார் ஏற்கனவே முன்னாள் மேயர் தான். அவர் வந்து முதல்ல admk தான் முன்ன மேயர் இருந்தார், அது தெரியும். இப்போ வந்து dmk கட்சி தாவிருக்காரு. எனக்கு என்னன்னா, எனக்கு Annamalai வருவார்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா Annamalai வந்து ஐஏஎஸ் படிச்சிருக்காரு, நல்ல ஒரு நேர்மையான ஆள். அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து யோசிக்கக்கூடிய விஷயந்தான், எல்லாம் புள்ளி விவரத்தோட பேசுகிறார், யோசிக்கக்கூடிய விஷயந்தான். எனக்கு Annamalai வந்து சில விஷயங்கள் வந்து இஸ்லாமியர் கட்சியில் வந்து போட மாட்டாங்கன்னும் போது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதிக பக்கம் பார்க்க பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் அதிகம் இந்த கோயம்புத்தூரில். அப்படின்னும் போது Annamalai வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே போட்டிட்டு ஜெயிச்சிருக்காரு, அது உங்களுக்கு தெரியும். Annamalai வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. உதயசூரியன் வந்து வரத்துக்கு வாய்ப்பு எனக்கு கம்மி தான். Annamalai கண்டிப்பாக போட்டிட்டு அவர் செய்கிற பரப்புரையில் வந்து கரெக்டாக செஞ்சாருன்னா கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இப்போ வந்தால் என்ன மாதிரி மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும்னா வந்து மில் தொழிலாளிலாம் வந்து நிறைய பேர் வந்து மில் தொழிலாளிகள் உள்ள போயிடுச்சுங்க. மில் தொழிலாளி, அதே மாதிரி வந்து ஜிஎஸ்டி அப்புறம்லாம் வந்து சில சில வெல்டிங் ஒர்க் ஷாப்பு, நான் வெல்டிங் ஒர்க் ஷாப் ஒர்க் பண்ணுறேன், லேத் ஒர்க் ஷாப்பு எல்லாம் போயிடுச்சுங்க ஜிஎஸ்டினால. அதனால் போயிடுச்சு. அவர் வந்தால் ஒரு மாற்றம் ஏற்படும் சொல்லிட்டு ஒரு மாற்றங்கள் இருக்குது. நானே ஒரு கிறிஸ்துவன் தாங்க. Annamalai க்கு ஒரு ஓட்டு போன ஒரு எண்ணங்கள் எனக்கு இருக்குது. இஸ்லாமியர் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து இஸ்லாமியர் என் கட்சிங்க இருக்காங்க, கட்சியில் ஆள் இருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து பரப்புரை பண்ணுவாங்க, அதாவது BJP வந்து இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி கண்டிப்பாக வந்து அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல.
எப்படி தெரியுது?
அவர் Annamalai வந்தால் கொஞ்சம் நேர்மையாக செயல்படுவார். சிபி ராதாகிருஷ்ணன் மாதிரியோட எக்ஸ்ட்ரா செயல்படுவார்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இல்லை, மதத்துக்கு ஏற்றவனு கண்டிப்பாக கிடையாதுங்க. மோடி வந்து 10 வருஷம் கழிஞ்சு அவர் உண்மையை சொல்கிற மாதிரிலாம் அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. இப்போ சொல்கிறாங்க பத்திர பதிவு ஏற்பாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை பற்றி நம்ம ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. எனக்கு இத்தனை பிரதமர் காட்டிலும் இவர் நேர்மடையானு தான் நான் சொல்ல முடியும். இல்லை, நான் பார்த்து வரைக்குங்க என்னோடய பரம்பரை ஓட்டு வந்து dmk தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து என்னோடய ஓட்டு வந்து இல்லை, இது எப்படி சொல்லலாமா?
அதெல்லாம் சொல்லுங்க. உங்க கருத்து தானே.
இல்லை, அவர் Annamalai க்கு போகலான்னு ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பாக அவர் Annamalai க்கு போகலான்னு ஒரு ஆசை இருக்குது.
மாற்றம் இருக்கு.
மாற்று கருத்து எனக்கு இருக்குது. ஏன்னா அவர் இப்போ சிங்க ராமச்சந்திரன் admk ல இருக்கார். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. admk வந்து இப்போ வந்து ஒரு ஒற்றை தலைமையில் இல்லை. Edapadi ஓ பன்னீர்செல்வம், ஜெயலலிதா அவங்க இதை ஆதரிச்சிருந்தால் நான் வந்து அவர் கொடுத்த வேட்பாளருக்கு நான் வந்து வாக்கு அளிச்சிருக்க முடியும். இப்போ அவங்க இல்லை, அந்த அம்மா இல்லை. அதனால் Edapadi ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அம்மா கட்சி மூணு கலந்து ஒரு குழப்பவாதியான ஒரு கூட்டணி தான் இருக்குது. அதனால் வந்து இப்போது dmk ல இருந்த வந்து கணபதி ராஜ்குமார் வந்து ஏற்கனவே admk ல இருந்தவர் தான். அதனால் வந்து அவர் நம்ப முடியுமா முடியாதான்னு சொல்லி தெரியல.
ம்.
அதனால் வந்து எனக்கு வந்து என்னோடய ஓட்டு Annamalai க்கு போடலான்னு ஒரு
ஆ சரி. ஆசைன்னு வச்சுக்கலாமா?
ஆமாம் சார், ஒரு ஆசை. எங்கள் வீட்டில் என் ஃபேமிலிக்கு சொல்லியிருக்கேன். அவருக்கு ஓட்டு போட்டு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே சார், தப்பு இல்லைங்களா சார். அவர் வந்து ஏற்கனவே அரவங்குறிச்சியில் வந்து சட்டசபை தேர்தலில் வந்து நின்று அது எப்படி தோத்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த முறை ஒரு எம்பி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஜெயிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு அவர் மந்திரி பதவி கண்டிப்பாக வாங்கிடுவார். மோடி ஆட்சி அமைஞ்சாருன்னா ஒரு மந்திரி பதவி கண்டிப்பாக வாங்கிடுவார். எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்முருகன் இப்போ வந்து கேபினட்டாக இருக்காருங்க. அவர் நல்ல, அவர் வந்து பழனி யாத்திரை இருந்தார். இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, நல்லா நேர்மையான ஒரு பேசுகிற வார்த்தை நல்லா பிடிச்சிருக்குங்க. அதனால் ஒரு ஆதரவு கொடுக்கலாம். மக்கள் மனது நல்லா இருக்கா சார்? நான் நிறைய டைம் நான் கேட்டிருக்கேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஷிப்பில் எல்லாம் கேட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஷிப்பில் இந்து முஸ்லீம் நிறைய பேர் இருக்காங்க, கேட்டிருக்கேன். அவர் வந்து சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அவர் நல்லா பேசுகிறாரு, புள்ளி விவரத்தோட வந்து ஊழல் குற்றச்சாட்டுதல்ல தைரியமாக முன்ன பண்ணுறாரு. அப்படி ஒரு எண்ணம் இருக்குது சார். வந்தால் கண்டிப்பாக சார் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கும் சார். எனக்கு என்னன்னு தெரியல, இத்தனை வருஷம் நான் ஓட்டு போட்டிருக்கேன். இல்லை, அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணம்னா அவர் வந்து அதான் சொல்கிற பாருங்களேன் சார், எதிர்கட்சி மேலே வந்து அவர் அப்பழுக்காட்டுற ஒரு மனுஷன். அவர் ஐஏஎஸ் இருந்தாலும் கர்நாடகாவில் இருந்தாருங்க. அப்போயே வந்து நிறைய பேர் வந்து குற்றவாளியை பிடிச்சி நிறைய பண்ணிக்கிறாங்க. நான் பேப்பரில் படிச்சு தரேன். பேப்பர் எப்படி நான் படிக்கிறேன், என்னோடய ஹாபிட்டு பேப்பரில் படிக்கிற நிறைய விஷயங்களில் வந்து அவர் நான் அவர் பற்றி நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் நிறைய நான் விசாரித்த விஷயங்கள் வந்து பண்ணதில் அவர் அப்பழுக்காட்ட மனுஷன். அவர் பற்றி ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அதேமாதிரி அவங்க கட்சியில் வந்து இந்த நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பேன். VL Raghavan அவரை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டு நீ வெளியிடுங்க தைரியமாக சொன்ன ஆள். எந்த ஒரு நிகழ்ச்சினா வெளியிடுங்க சொல்லிட்டு தைரியமாக சொன்ன ஆள். இதே மாதிரி மூடி மறைக்காமல் சொன்ன ஒரு வெளிப்படையான ஆள் சொல்லிட்டு நம்புறது இல்லை சார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த VL Raghavan சொல்லி மற்ற விஷயங்கள், அந்த ஆடியோ விஷயங்களும் சரி, வெளியிடுங்க, வெளியே மக்களுக்கு தெரியிட்டுன்னு சொல்லிட்டு சொன்ன ஆள் சார்.
ஓப்பனா.
கண்டிப்பாக ஓப்பனாக சொன்ன ஆள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அது இல்லாமல் நான் அவர் வந்து வெளிப்படையான ஆள், ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அவர் நான் இந்த டைமே வந்து நான் admk போட்டிருக்கேன், dmk போட்டிருக்கேன். இந்த முறை கண்டிப்பாக அவருக்கு வந்து Annamalai க்கு BJP ன்னு கட்சின்னு பார்க்கல. நான் இப்போ குறிக்கிற விஷயம்னா BJP கட்சிக்கு நான் போடலை, Annamalai க்கு போடுறேன்.
Annamalai க்காண்டி போடுங்க, இந்த மனுஷனுக்காண்டி.
அவர் Annamalai க்கு மட்டும்தான் போடுவேன். அவர் BJP அந்த கட்சி எனக்கு தெரியாது சார். Annamalai க்கு போட்டால் நல்லது செய்வார் கோயம்புத்தூருக்கு. கோயம்புத்தூர் ஒன்றெல்லாம் முன்னேற்றம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.